வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாடு பாஜக வந்து முப்பத்தி மூணு சதவீத வாக்கு சதவீதத்தை பெறும். இருபது சதவீதம்லாம் நாங்க என்னைக்கோ பெற்றுட்டோம், ஊடகங்கள் சும்மா இருபது சதவீதம் பதினஞ்சு சதவீதம்லாம் சொல்றாங்க, நான் முப்பத்தி மூணு சதவீதத்தை நாங்க வாங்க போறோம் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொல்றாரு. இன்னொரு பக்கம் எல் முருகன் என்ன சொல்றாருன்னா, பாத யாத்திரையோட விளைவுனால நாற்பதுக்கு நாற்பது பாஜக தான் ஜெயிக்க போகுது அப்படின்ற வார்த்தையை சொல்றாரு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
சிரிப்பு தான் வருது இதெல்லாம் கேட்கும்போது. அந்த அளவுக்கு தான் அவருடைய பேச்சு இருக்கு. இப்போ தேர்தல் புள்ளி விவரங்கள்லாம் பேசுறாரு அண்ணாமலை. அதாவது நம்ம கூட வாய்க்கு வந்தது என்ன வேணாலும் அடிச்சு விடலாம். பட் அதுலேயே ஏன் அவர் முப்பத்தி மூணு மூன்றில் ஒரு பங்கு சொன்னாருன்னு தெரியல. எல்முருகன் சொன்ன மாதிரி நூறு சதவீத வாக்குமே எங்களுக்கு தான் அப்படின்னு கூட அவர் சொல்லலாம். ஏன்னா வந்து இது கருத்து கருத்துரிமை உள்ள நாடு தானே இது. யாருனாலும் என்ன கருத்து வேணாலும் சொல்லலாம். ஆனா உண்மை வந்து மக்களுக்கு தெரியும். பாஜக தமிழ்நாட்டிலே வந்து பெற்ற தேர்தல் வெற்றி அப்படின்னு பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தான் முதல் முறையாக அவர்கள் தனித்து வெற்றி பெறுகிறார்கள். அது ஒரே ஒரு தொகுதி தான். வேலாயுதம்ன்ற ஒருத்தர் மட்டும் கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து வெற்றி பெறுகிறார். அது நமக்கு எல்லாம் ஏற்கனவே தெரியும். கன்னியாகுமரி பகுதியில் வந்து மதம் தான் மிக முக்கிய பிரச்சனை. மக்களுக்கு வந்து மிக முக்கிய அந்த தேர்தல் வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கிற ஒரு அம்சமாக இருப்பதுன்னா இங்கே மதம் தான். அங்க வந்து அந்த எண்பதுகளில் நடந்த மண்டைக்காடு கலவரத்திலிருந்து அங்கே மத வெறுப்பை விதைத்திருந்த காரணத்தினால் அதை வைத்து அவர் வந்து வேலாயுதம் மற்றும் தொண்ணூத்தி ஆறுல வெற்றி பெறுகிறார். அடுத்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்று தேர்தலில் வந்து அவங்க திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணியில இருக்கிறார்கள். அந்த கூட்டணியில வந்து அவங்க நாலு இடங்கள் வெற்றி பெறுகிறார்கள். தொண்ணூத்தி எட்டு நாடாளுமன்ற தேர்தலில் பாத்தீங்கன்னா அதிமுகவோடும் தொண்ணூத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தலில் வந்து திமுகவோடும் அவர்கள் கூட்டணியில் இருக்கிறார்கள். அப்போது மட்டும்தான் இங்கே அவர்களால் வெற்றி பெற்ற முடிந்தது. அதன் தொடர்ச்சியாக அடுத்து தொடர்ச்சியா தோத்துக்கிட்டே இருந்தவங்க தான் ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து பாத்தீங்க அப்படின்னா பாஜக வந்து தனியாக ஒரு அணி அமைத்திருந்தது. அந்த அணி பாத்தீங்கன்னா தேமுதிக, மதிமுக, பாமக போன்ற அணிகள் எல்லாம் இணைந்து வந்து அமைத்திருந்த அந்த கூட்டணியில தான் அப்போதும் வந்து கன்னியாகுமரியில மட்டும் பொன் ராதாகிருஷ்ணன் வெற்றி பெற்றார். தர்மபுரியிலே அன்புமணி வெற்றி பெற்றார். வேற அந்த கூட்டணியிலிருந்து வேற யாரும் வெற்றி பெற முடியல. அதன் தொடர்ச்சியாக இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அதிமுகவின் கூட்டணியோடு போட்டியிட்ட தேர்தலையும் கூட அவர்கள் நாலு இடங்களை மட்டும்தான் பெற முடிந்தது. அது பாத்தீங்க அப்படின்னா நம்ம அந்த புள்ளி விவரம் கூட முன்னாடி பல முறை பேசியிருப்போம். சரஸ்வதி வந்து மொடக்குறிச்சியில மிக கம்மியான குறைந்த வாக்கு வித்தியாசத்திலே தான் வெற்றி பெற்றார். அதே போல கோவை தெற்கிலே வந்து வானதி வெற்றி பெற்றதுக்கு காரணம் வந்து அங்கே கமல் போட்டியிட்டு அதிகமான வாக்குகள் பிரித்தார். அதாவது அப்போ எதிர்ப்பு வாக்குகள் சிதறிய காரணத்தினாலதான் வானதி வெற்றி பெற முடிந்தது. இங்கிட்ட வந்து திருநெல்வேலியில நயினார் நாகேந்திரன் வெற்றி பெற்றார். இப்படி வந்து ஒரு நான்கு நாகர்கோயில்ல காந்தி வெற்றி பெற்றார். இந்த நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் அவங்களால் பெற முடிந்தது. இதுல எந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு வந்து முப்பத்தி மூணு சதவீத வாக்கு அவர் பெறுவேன்னு சொல்றாரு அப்படிங்கிறது யாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு வாதமாகத்தான் இருக்கும். இருந்தாலும் கூட அவருக்கே அது புரியல. ஏன்னா வந்து நீங்க ஊடகங்கள்ல பா சமூக ஊடகங்கள்ல பார்த்தா தெரியும், அதாவது ஏடிஎம் போட்டோ போட்டு பணம் வர்ற மிஷினு, வாஷிங் மிஷின் படம் போட்டு துணி துவைக்கிற மிஷின்னு போட்டு அண்ணாமலை படம் போட்டு பொய் சொல்ற மிஷின்னு அப்படின்னு போட்டு மீம்ஸ் எல்லாம் இருக்கு. அப்போ அதை வந்து உண்மை என்று சொல்லுகிற அளவில் தான் அண்ணாமலையுடைய எல்லா உரைகளும் எல்லா பேச்சுக்களும் இருக்கிறது. அதனுடைய ஒரு தொடர்ச்சியாகத்தான் நம்ம இந்த பேச்சையும் பார்க்க வேண்டியது. முப்பத்தி மூணு சதவீத வாக்குகள் பெறுவோம் அப்படிங்கிறதும் அந்த மிஷின் சொல்லக்கூடிய பொய்களில் ஒரு பொய்யாகத்தான் நாம் பார்க்கிறோம்.
பாஜக தலைவரான அண்ணாமலை ஒரு பக்கம் இப்படி சொல்ல, பாஜகவுடைய துணைத் தலைவராக இருக்கக்கூடிய கே பி ராமலிங்கம் அவர் என்ன சொல்றாருன்னா, பாஜக தலைமையில தான் நாங்க கூட்டணி வைப்போம், நாங்க யாருடைய கூட்டணியும் போய் சேர மாட்டோம், திராவிட கட்சிகளை பொறுத்த வரைக்கும் அவங்க அவங்க கிட்ட நாங்க சவாரி பண்ணல, எங்களுடைய தேசிய கட்சிகள் மீதுதான் அவங்க ரெண்டு பேரும் சவாரி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னதோடு இன்னொரு தகவலையும் சொல்றாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிந்தவுடன் திமுக சரி அதிமுக சரி உடஞ்சிரும், திமுகவில் இருக்கக்கூடிய ரெண்டில் ரெண்டு பங்கு எம்எல்ஏக்கள் பாஜக வந்து சேர்ந்துருவாங்க, அதே போல அதிமுக அஞ்சுல நாலு பங்கு எம்எல்ஏக்கள் பாஜக சேர்ந்துருவாங்க, பாஜக ஆட்சி அமைச்சிரும், அண்ணாமலை முதலமைச்சர் ஆயிருவாரு அப்படின்ற ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறாரு. இதுக்கு உங்களுடைய பதில் என்ன?
அதாவது பாத்தீங்கன்னா யார் வந்து இருக்கிறதுலே யார் காமெடி பீஸுங்கிற ஒரு போட்டி வந்து பாஜகவிலே அதிகமா போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். நான் நீ மட்டும்தான் பண்ணுவியா, உன்னை விட நான் பேசுவேன் என்பதை போல கே பி ராமலிங்கமோட பேச்சு இருக்கு. இதுல ஒரே ஒரு கேள்விதான், அது வந்து தேசிய கட்சிகள் மீது வந்து தேசிய கட்சிகள் வந்து மாநில கட்சிகள் மீது சவாரி செய்யல, மாநில கட்சிகள் தான் வந்து தேசிய கட்சிகள் மீது சவாரி செய்யுது அப்படின்னு சொல்றாரு K P Ramalingam. K P Ramalingam இதுவரை வகித்த பதவி அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா எண்பது சட்டமன்ற தொகுதியில வந்து சட்டமன்ற தேர்தலில் அவர் வந்து ராசிபுரம்ல இருந்து தேர்ந்தெடுக்கப்படுறார். அப்போது அவர் அதிமுக வேட்பாளராக தேர்ந்தெடுக்கப்படுறார். எண்பத்தி நான்குல அவர் அதிமுக சார்பாக இரட்டை இலை சின்னத்திலிருந்து அதே ராசிபுரத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அதற்கு அப்புறம் பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ஆறுல அவர் வந்து நாடாளுமன்ற உறுப்பினராக திருச்செங்கோடுல இருந்து தேர்ந்தெடுக்கப்படுறார் திமுக சார்பில். அதன் பிறகு வந்து ரெண்டாயிரத்தி பத்துல வந்து ராஜ்யசபா உறுப்பினராக திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வெற்றி பெறுகிறார். அப்போ அவர் இரண்டு முறை எம்பி, இரண்டு முறை எம்எல்ஏ, இரண்டு முறை எம்எல்ஏ ஆனது அதிமுகவால, இரண்டு முறை, ஒரு முறை மக்களவைக்கும் ஒரு முறை மாநிலங்களவைக்கும் அவர் உறுப்பினரானது திராவிட முன்னேற்ற கழகத்தால. அப்போ கே பி ராமலிங்கம் எப்படி சவாரி செஞ்சாரு? மாநில கட்சியில இருந்து சவாரி செஞ்சாரா, தேசிய கட்சியில இருந்து சவாரி செஞ்சாரா? அப்போ இங்கே வந்து பதவி சுகத்தை எல்லாம் அனுபவித்து விட்டு இன்றைக்கு அந்த கட்சியில போய் மாநில துணைத் தலைவராக இருக்கிறார். அங்கே இருக்கிற இடத்துக்கு ஏற்ற மாதிரி அவர் பேசுறார். அதனால வந்து இதை அவரே தன்னை வந்து சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். அவர் வந்து சொல்லுவது வந்து மாநில கட்சிகள் வந்து தேசிய கட்சி மீது தான் சவாரி செய்யுதுன்னா இப்போ வந்து கே பி ராமலிங்கத்தை ஏதாவது ஒரு தொகுதியில போட்டி போட்டு ஜெயிக்க சொல்லுங்க. அவர் ஒருவேளை வெற்றி பெற்று விட்டார் என்றால் நாம வந்து அவர் சொல்ற வாதத்தை வந்து ஏற்றுக்கொள்ளலாம். ஒன்று. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா திராவிட முன்னேற்ற கழக அரசை வந்து கவிழ்த்து விடுவோம், பாஜக ஆட்சிக்கு வந்துடும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இது இவங்க வந்து ஏதோ மற்ற ஊர் மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏதோ நீங்க ஏதோ ஒரு பத்து சீட்டு இருபது சீட்டு உங்களுக்கு தேவைன்னாலே உங்களால வாங்க முடியாது. ஒரு நான்கு தொகுதி தான் உங்களுக்கு, நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் தேவை என்று இருந்தா பரவாயில்ல. அப்ப கூட அவங்க வந்து அப்பயுமே நான் அடிச்சு சொல்றேன், தமிழ்நாட்டில் யாரையுமே அவர்களால் மாற்ற முடியாது. ஆனா இங்க நாலு தான் கையில இருக்கு அவங்களுக்கு. அதாவது சின்ன வயசுல எனக்கு ஒரு ஞாபகம், எங்க அப்பாவோட நண்பர் ஒருத்தர் வந்தார். அவர் ஒரு தேர்தலில் நின்றிருந்தார். அப்போ பேசிக்கிட்டு இருந்தப்போ தோத்துட்டாரு. எங்க வீட்டுல வந்து பேசிட்டு இருப்போம். நான் வந்து ஒரு பள்ளி மாணவன் தான். அப்போ கேட்கிறேன், நாலு ஓட்டுல தோத்துட்டேன்ப்பா அப்படின்னு சொன்னாரு. அப்புறம் தான் அவர் போன பிறகு எங்க அப்பா சொன்னாரு, வாங்கினதே நாலு ஓட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு. வெறும் நாலு ஓட்டு தான் வாங்கி தோத்தேன்னு சொல்லாம நாலு ஓட்டுல தோத்துட்டேன்னா நம்ம என்ன நினைப்போம், ஓ நெருக்கி போயிட்டாரு, நாலு வாக்குல வித்தியாசத்துல தோத்துட்டாரு அப்படின்னு. அதை போன்ற நிலைமை தான் இவங்க நிலைமை. வச்சிருக்கிறது கையில இருக்கிறது நாலு தான். இங்கே ஆட்சியை பெற வேண்டும் என்று சொன்னால் நீங்க நூத்தி பதினேழு நூத்தி பதினெட்டு இடங்கள்ல வெற்றி பெறணும். அப்போ இன்னொரு நூத்தி பதினாலு இடங்கள் எப்படி அவர்களுக்கு வரும்? எப்படி அண்ணாமலை வந்து அவரா முப்பத்தி மூணு சதவீதம் கிடைக்கும்னு சொல்றாரோ அதே போல கே பி ராமலிங்கம் வந்து எனக்கு அங்கிருந்து நான்கு ஐந்தில் நான்கு பங்கு, இங்கே வந்து மூன்றில் இரண்டு பங்கு எல்லாம் வந்துருவாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து கனவில் கூட இல்லை. இன்னொன்று வந்து இங்கே இருப்பவர்கள் அத்தனை பேரும் கே பி ராமலிங்கம் அல்ல. இப்போ எல்லா சுகத்தையும் இந்த கட்சியில அனுபவித்து விட்டு இன்றைக்கு மாற்று கட்சியில போய் உட்கார்ந்துக்கிட்டு இந்த கட்சிக்கு விரோதமாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய கே பி ராமலிங்கம் போன்றவர்கள் அல்ல திமுகவினர். சரிங்களா? ஏதோ ஒரு ஒரு சிலர் வந்து நெற்பயிரில் இருக்கக்கூடிய கலையை போல இருக்கலாம், அவர் வந்து கே பி ராமலிங்கம் போன்றவர்கள். ஆனால் எல்லாரும் அப்படிப்பட்டவர்கள் அல்ல. அதனால வந்து இவர் நினைக்கிறது வந்து கனவில் கூட இந்த மண்ணிலே நடக்காது. ஏன்னா இவங்க இதுக்கு மேல வந்து என்னென்னமோ சொல்லிட்டு இருந்தாங்க, இங்கேயும் ஒரு ஏக்நாத் ஷிண்டேயை உருவாக்குவோன்னு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைந்த காலத்திலிருந்து தான் சொன்னாங்க. இன்னும் ஒருபடி மேல போயே சொல்றேன், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னணியினர் அத்தனை பேரையும் வழக்கு போட்டு வளைக்கிறது எல்லாமே வந்து அவங்களை திமுகவுக்கு எதிராக திருப்புவது தான். இன்னைக்கு வரைக்கும் அவங்களால யாரை திருப்ப முடிஞ்சு? இன்றைக்கு நெஞ்சுறுதியோடு பத்து மாதமா சிறையில இருக்காரு எங்க அண்ணன் செந்தில் பாலாஜி. அமைச்சர் பதவியே விலை விட்டு விலகினாலும் கூட அவரிடமிருந்து இந்த இயக்கத்திற்கு எதிராக இவர்களால் ஒரு ஸ்டேட்மெண்ட் வாங்க முடியல. அதே போலதான் இப்படி திமுகவுடைய முன்னணியினர் அத்தனை பேருமே, ஏன்னா இது இவங்க எல்லாம் வந்து இந்த இயக்கம் வந்து வெறும் ரெய்டுக்கு பயந்து உருவாக்குற இயக்கம் அல்ல. இல்ல ஒருவேளை இவர் வளர்ந்த அதிமுகவை பார்த்து அப்படி நினைக்கிறாரா, இல்ல அவங்களோட பல நாள் கூட்டணியாக அதிமுகவில் இருந்ததை வைத்து வந்து நாங்க இப்படி இவ்வளவு பேரை மாத்திருவோம் அவ்வளவு பேரை மாத்திருவோம்னு சொல்றாரான்னு தெரியல. ஏன்னா அந்த கட்சி வேணா ரெய்டுக்கு பறந்து உருவான கட்சியாக இருக்கலாம். ஆனா இந்த கட்சி வந்து இந்திய தேசிய பாதுகாப்பு சட்டத்தையே எதிர்கொண்டது, நேருவையே எதிர்த்து களத்தில் நின்றது திராவிட முன்னேற்ற கழகம், இந்திராவை எதிர்த்து களத்தில் நின்றது, ராஜீவை எதிர்த்து களத்தில் நின்றது. இப்படி இந்த இந்தியாவினுடைய மிக முக்கிய மக்கள் தலைவர்கள் என்று சொல்லப்படக்கூடிய அத்தனை பேரையும் எதிர்த்து டெல்லியினுடைய அந்த அடக்கு அடக்குமுறைகளுக்கு எல்லாம் அஞ்சாமல் நின்ற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினரை கூட இவர்களால் மாற்றிவிட முடியாது. இப்ப இது எல்லாமே வந்து கே பி ராமலிங்கம் வந்து அவர்கள் எப்படி பாஜக வந்து ptr வந்து மாற்றினதுக்கு காரணம் வந்து அந்த ஆடியோ, அதாவது இவங்களுக்கு வந்து என்னன்னா பொய் செய்தியை பரப்புவது ஒரு கலை. அப்படி தொடர்ச்சியாக இவர்கள் பொய் செய்தியை பரப்புவதன் ஒரு விளைவு தான் இதையும் அவர் அதே மாதிரி சொல்றார். இப்போ உதாரணத்துக்கு கூட பார்த்திருப்பீங்க, இன்னைக்கு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி திமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர் மன்சூர் முகமது என்பவர் வந்து ஒரு சீருடை அணிந்திருந்த ஒரு காவலரை தாக்கி விட்டார், கான்ஸ்டபிளை தாக்கிட்டார்னு ஒரு வீடியோ பயங்கரமா வட இந்தியாவில் வைரல் பண்ணாங்க. ஏன்னா இங்க பண்ணா கதை தெரிஞ்சிடும். ஏன்னா வட இந்தியாவில இருக்கிறவனுக்கு இப்படி ஒரு எம் இப்ப மன்சூர் முகமதுன்ற பேர்ல இங்கே சட்டமன்ற உறுப்பினரே இல்லை. தமிழ்நாட்டுல இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர்களையும் இந்த பேர்ல இல்லை, அதுலயும் குறிப்பா திமுக இல்ல. ஆனா இது வந்து வட இந்தியாவில இருக்கவங்களுக்கு தெரியுமா? தெரியாது. அப்ப உண்மையிலேயே அவர்கள் வந்து திமுகவை சேர்ந்த ஒருத்தர் வந்து கான்ஸ்டபிளை தாக்கிட்டார் போல அப்படின்னு நினைப்பாங்க. உண்மையிலேயே அது என்னன்னு பாத்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு உத்தரப்பிரதேசனுடைய மீரட் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு முனிசிபல் கவுன்சிலர் வந்து அவங்க தான் பாஜகவினர், அந்த பாஜகவை சேர்ந்த அந்த கவுன்சிலர் தான் ஒரு கான்ஸ்டபிளை தாக்குனார். அந்த வீடியோ வந்து இவங்க கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம இது வந்து திமுக எம்எல்ஏ வந்து தாக்குனாரு என்று சொல்லி பரப்பி கொண்டிருக்கிறார். இன்னும் ஏன் சொல்றீங்க, நம்ம மதுரை எய்ம்ஸோடு சேர்த்து முடிவு செய்யப்பட்ட அமைச்சரவை கூட்டத்துல ஆறு எய்ம்ஸ் முடிவு பண்றாங்க. அதுல வந்து எல்லாரையும் எல்லா எய்ம்ஸும் வந்து கட்டி திறக்கப்பட்டு விட்டது. மதுரை எய்ம்ஸ் இன்னும் அப்படி இருக்கு. ஆனா வட இந்தியாவில இவங்க பரப்புற செய்திகள்ல மதுரை எய்ம்ஸ் கட்டி முடிச்சது மாதிரி பரப்புறாங்க. அப்ப மதுரையில எய்ம்ஸும் மதுரையிலையும் எய்ம்ஸ் கட்டி முடிச்சாச்சு, ஏன்னா அங்க யாருக்கும் தெரிய போறதில்லை, இங்க வந்து யாரும் பார்க்க போறதில்லை. ஆக அப்படி இப்படி வந்து இவர்கள் பொய் செய்தியை பரப்புவது வந்து ஒரு முழு நேர தொழிலாக அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். கண்டிப்பாக இதையெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவராக இருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் அவங்க மக்கள் வந்து இதற்கு சரியான பதிலடியை கொடுப்பாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் பாஜக ஒரு இடத்தில் கூட தமிழ்நாட்டில் வெற்றி பெறாது என்று பாஜகவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய தேசிய ஊடகங்களே வந்து கருத்து கணிப்புகளை வெளியிடும் போது பாஜக இங்கு அறுதி வலிமையாக வெற்றியிடும் என்றும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு பிறகு இங்கே பாஜக ஆட்சியவே அமைக்கும், சட்டமன்ற எம்எல்ஏக்கள்லாம் பாஜக வந்து இணைவாங்க, பாஜக ஆட்சி அமைக்கும் என்று ஒரு கனவு உலகத்தில் கே பி ராமலிங்கம் பேசியது பற்றியும், ptr அவர்கள் மாற்றப்பட்டதற்கு பின்னணியில் ஆடியோ டேப் என்பது கிடையாது, அது முறையாக ஐடி டிபார்ட்மெண்ட்டை வளர்ச்சி பாதை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக தான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இப்படியான அறிவிப்பை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள் அப்படின்றத உண்மையும் இப்ப வெளிவந்திருக்கு. அண்ணாமலை சொன்ன அத்தனையும் பொய் என்பது தற்போது வெளியாக இருக்கிறது. நிகழ்ச்சி கலந்து கொண்டு நிறைய தகவல்களை நம்ம நேரத்தை பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.